Hello students, நமது சேனல் அறிவுக்கூடம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கு இந்த வீடியோவில் Tamil Nadu State Board syllabus class 6 English term 2 unit 2 poem From a Railway Carriage. இந்த போயம் ஒரு மெமோரிட்டர் போயம், அதாவது மனப்பாட பகுதியில் உள்ளதான ஒரு போயம். அதை குறித்து நாம் இன்று பார்க்க இருக்கிறோம். இப்போ இங்கே தான் இந்த போயம் ஸ்டார்ட் ஆகுது. Faster than fairies, faster than witches, bridges and houses, hedges and ditches. இதை முதல்ல இந்த போயத்தை ஃபுல்லாக நான் ஒன்ஸ் ரீட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நம்ம மீனிங் பார்க்கலாம். Let me read it again. Faster than fairies, faster than witches, bridges and houses, hedges and ditches, and charging along like troops in a battle, all through the meadows, the horses and cattle, all of the sides of the hill and the plain fly as thick as a driving rain. And ever again, in the wink of an eye, painted stations whistle by. Here is a child who clambers and scrambles, all by himself and gathering brambles. Here is a tramp who stands and gazes, and there is the green for stringing the daisies. Here is a cart, a runaway in the road, lumping along with man and load. And here is a mill, and there is a river, each a glimpse and gone forever. இப்போ இந்த போயத்தை எழுதினவர் யாருன்னா ராபர்ட் லூயி ஸ்டீவன்சன் அப்படின்றவர் தான் எழுதியிருக்கிறாரு. இதை மீண்டும் ஒரு முறை நான் முதல்ல இருந்து ரீட் பண்ணுறேன். உங்களுக்கு இதை வந்து வாசிக்க நீங்கள் பழகுனீங்கன்னா தான் அடுத்து மனப்பாடம் செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி.
Faster than fairies, faster than witches, bridges and houses, hedges and ditches, and charging along like troops in a battle, all through the meadows, the horses and cattle, all of the sides of the hill and the plain fly as thick as driving rain. And ever again in the wink of an eye, painted stations whistle by. Here is a child who clambers and scrambles, all by himself and gathering brambles. Here is a tramp who stands and gazes, and there is the green for stringing the daisies. Here is a cart run away in the road, lumping along with man and load. And here is a mill and there is a river, each a glimpse and gone forever. இந்த போயத்தில் அழகாக அந்த ரைமிங் வேர்ட்ஸை வந்து இந்த போயட் வந்து கையாண்டு இருக்கிறார். அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மீனிங்கோட இந்த போயத்தை ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த போயத்தினுடைய எந்த சுச்சுவேஷன், எந்த சூழலில் இது எழுதப்பட்டதுன்னா, ஒரு railwaycarriage, ஒரு ரயில் பெட்டியில் பயணம் செய்யும்போது ஜன்னலின் வழியே வெளியே காணும் காட்சிகளை குறித்து இந்த போயமானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த போயட் என்ன சொல்கிறாருன்னா, அவ்வாறு அந்த ரயில் பெட்டியில் பயணம் செய்யும்போது அந்த நம்ம எப்பயுமே இப்போ நம்மளே பார்த்துருக்கலாம், அந்த ட்ரெயினில் போகும்போது நாம் காணக்கூடிய காட்சிகள் ஆப்போசிட் சைடில் வேகமாக போகிற மாதிரி இருக்கும். அந்த காட்சிகளை வந்து ஒரு கவிதையாக இவர் வந்து எழுதியிருக்கிறார். அதைத்தான் இந்த போயமில் சொல்கிறார். இப்போ first, faster than fairies, faster than witches, bridges and houses, hedges and ditches, and charging along like troops in a battle, all through the meadows, the horses and cattle. அதாவது அந்த புகை வண்டியானது, அந்த ட்ரெயினானது எவ்வாறு செல்கிறது என்னால், தேவதைகள் மற்றும் சூனியக்காரிகள் இவங்கெல்லாம் வந்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு வந்து கண்ணிமைக்கும் நொடி பொழுதுல போயிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு. அவர்களையெல்லாம் விட வேகமாக செல்கிறது. அவ்வாறு செல்லும்போது எதையெல்லாம் கடந்து செல்கிறது என்றால், பிரிட்ஜஸ் அண்ட் ஹவுசஸ், பாலங்கள் மற்றும் வீடுகள், ஹெட்ஜஸ் அண்ட் டிச்சஸ், அதாவது முள் வேலிகள் அல்லது புதர் வேலிகள் மற்றும் கழிவு நீர் வாய்க்கால்கள் இவற்றையும் அந்த கேரேஜ் ஆனது கடந்து செல்கிறது. And charging along like troops in a battle, all through the meadows the horses and cattle. அப்போ அந்த புகை வண்டியானது எவ்வாறு செல்கிறதெனில், ஒரு போரில் போரை எதிர்நோக்கி ஒரு வெறியோடு மிக தீவிரமாக வேகமாக செல்லக்கூடிய படைகளை போன்று செல்கிறது. அவ்வாறு செல்லும் பொழுது அது எதன் வழியாக அந்த ட்ரெயினானது ரயிலானது கடந்து செல்கிறது என்றால், அதாவது புல்வெளிகளில் மேயக்கூடிய குதிரைகளையும் கால்நடைகளையும் கடந்து செல்கிறது. குதிரைகளையும் கால்நடைகளையும் கொண்ட புல்வெளிகளின் ஊடாக கடந்து செல்கிறது. All of the sides of the hill and the plain fly as thick as driving rain. மலை மற்றும் சமவெளிகளின் காட்சிகள். இப்போ மழை வந்து லேசான தூறல்னா நம்ம அந்த மலையினூடே பார்க்கலாம், ஈஸியாக பார்க்கலாம். இப்போ மழை வந்து ரொம்ப கனமழை பொழிஞ்சுன்னா எப்படி இருக்கும், நமக்கு வந்து பார்க்கவே முடியாது. இப்போ டிரைவர்ஸ்லாம் வந்து பஸ்ஸஸ் கார்ஸ்லாம் நிறுத்தியே போட்டுருவாங்க, ஏன்னா கண்ணே தெரியாது, அந்த அளவுக்கு மழை வந்து திக்காக இருக்கும். அப்படி திக்காக இருக்கும்போது, அந்த மழை துளி திக்காக இருக்கும்போது நமக்கு பார்வை, அதாவது நம்ம எந்த ஒரு பொருளையும் கண்ணால் ஈஸியாக பார்க்க முடியாது. அதை போன்று இருந்ததாம் இந்த ட்ரெயினுடைய ஸ்பீடில் போகும்போது வெளியில் காணக்கூடிய காட்சிகள் தெளிவாக பார்க்க முடியாத அளவுக்கு இருந்ததுன்றதை அங்கே விளக்குறாரு. And ever again in the wink of an eye painted stations whistle by. ஒரு விசில் சத்தத்தின் எவ்வளவு வேகமாக ஒரு விசிலின் சத்தமானது கடந்து செல்லுமோ அந்த வேகத்தில் வண்ணம் தீட்டப்பட்ட அந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ் புகைவண்டி நிலையங்கள் கண்ணிமைக்கும் நேரத்தில் மறைந்து சென்றன. Here is a child who clambers and scrambles. அவ்வாறு செல்லும் பொழுது ஒரு சிறுவனையும் அவர் காண்கிறார். அவன் என்ன செய்கிறான் என்றால், மிகவும் சிரமப்பட்டும் வேகமாகவும் ஒரு மரத்தின் மேலோ அல்லது வேறொரு முகடின் மீதோ ஏறுவதை காண்கிறார். எதற்காக அந்த முட்செடியின் மீது அவன் ஏறுகிறான் என்றால், all by himself and gathering brambles. அவன் எதற்காக அவ்வளவு சிரமப்பட்டு கைகளை பற்றி கொண்டும் தொற்றி கொண்டும் ஏறுகிறான் என்றால், அந்த பிராம்பிள்ஸ், அந்த முட்புதர் செடிகளில் காணப்படக்கூடிய அந்த கருமை நிற பழங்களையும் அந்த செடிகளையும் சேகரிப்பதற்காக, யாருடைய உதவியுமின்றி தானே சேகரிப்பதற்காக அவன் ஏறுகிறான். Here is a tramp who stands and gazes. இதோ இங்கே ஒரு நாடோடி நிற்கிறான். அவன் நின்று கொண்டு கண்ணிமைக்காமல் அந்த புகை வண்டியையே பார்த்து கொண்டிருக்கிறான். And there is the green for stringing the daisies. அது மட்டுமல்லாமல் அந்த டெய்சி மலர்களை கோர்த்து அதை சேகரிக்கக்கூடிய ஒரு இடமும் கண்களுக்கு தெரிகிறது. Here is a cart runaway in the road. அதோ அங்கே சாலையில் ஒரு வண்டியானது, அதாவது கார்ட்னா அது குதிரை வண்டியையும் குறிக்கும், மாடுகளால் இழுத்து செல்லக்கூடிய வண்டியையும் குறிக்கும். இங்கே மாடுகளால் இழுத்து செல்லக்கூடிய மாட்டு வண்டியை நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த லண்டன் போன்ற நகரங்கள், அந்த இங்கிலாந்து போன்ற நாடுகளில் குதிரை வண்டி தான் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு குதிரை வண்டியானது அந்த சாலையில் செல்கிறது. Lumping along with man and load. அது எவ்வாறு செல்கிறதெனில் அதிகமான பாரத்தாலும் மேன் மனிதர்களையும் ஏற்றி கொண்டு சரியாக செல்ல முடியாமல் அசைந்து அசைந்து செல்கிறது. And here is a mill and there is a river. இதோ இங்கே ஒரு மில், மில்னா என்ன? மில்லுன்னா நமக்கு தெரியும், மில் காணப்படுகிறது. அதோ அங்கே ஒரு ஆறு காணப்படுகிறது. Each a glimpse and gone forever. இவை ஒவ்வொன்றும் சரியாக காண முடியாமல் சட்டென்று காணக்கூடிய ஒரு கிளிம்ஸ் ஆகத்தான் காட்சி அளிக்கிறது. அவை நிரந்தரமாக மறைந்து விடுகின்றன. இப்போ அந்த காட்சிகளெல்லாம் அது நிலைத்து நிற்காது. ஏன்னா ட்ரெயின் ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு காட்சியும் அப்படி சட்டுன்னு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபார் எவர்னா என்ன, கான் ஃபார் எவர்னா ஒரே அடியாக நிரந்தரமாக அவை மறைந்து விடுகின்றன எப்படின்றதோட இந்த போயத்தை முடிக்கிறாரு. இதற்கான மீனிங்ஸை வந்து தெளிவாக அடுத்த ஸ்லைடில் எழுதி கொடுத்துருக்குறோம். நீங்கள் அதையும் பார்த்துட்டு இந்த போயத்தை 2 or 3 times நீங்கள் ரீட் பண்ணீங்கன்னா ஈஸியாக மெமரைஸ் பண்ணிடலாம். இந்த மனப்பாட பகுதியில் உள்ள இந்த போயத்தை எளிதாக மனப்பாடம் செய்வதற்கு அந்த மீனிங்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அடுத்து வர்ற ஸ்லைடில் உள்ள மீனிங்ஸையும் கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
Poem From a Railway Carriage meanings. இப்போ இந்த போயம் பற்றி நம்ம ஏற்கனவே படித்தோம். அதில் வரக்கூடியதான சொற்களுக்கான மீனிங்ஸ், பொருள்கள், அதை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அர்த்தங்களை தமிழில் பார்க்க போகிறோம். நம்பர் 1 ஃபேரிஸ், தேவதைகள். நம்பர் 2 விச்சஸ், சூனியக்காரிகள். சூனியக்காரின்னா என்ன? அதாவது மந்திர தந்திரங்கள் அறிந்த ஒரு மோசமான பெண்கள், பெண்மணிகள், அவங்கள தான் சூனியக்காரிகள்னு சொல்லுவோம். இவங்க வந்து இந்த புராண கதைகள்ல எல்லாம் வருவாங்க. நம்பர் 3 ஹெட்ஜஸ், புதர் வேலிகள். இப்போ ஒரு காட்டையோ அல்லது ஒரு தோட்டத்தையோ சுத்தி செயற்கையா நம்ம வேலிகள்லாம் வடிவமைப்போம். கம்பினாலான வேலி, மின்சார கம்பினாலான வேலிகள் போன்றவற்றை அமைப்பது வழக்கம். இது வந்து அப்படி இல்லாம முட்புதர்கள் அல்லது புதர் செடிகளால் அமைக்கப்பட்ட வேலிகள், அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா ஹெட்ஜஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து Fourth one, ditches. டிச்சஸ்னா என்னன்னா கழிவு நீர் வாய்க்கால்கள். இப்ப கழிவு நீர் செல்வதற்காக அமைக்கப்படுகின்ற வாய்க்கால்களை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், டிச்சஸ் அப்படின்னு சொல்லுவோம். லோக்கல் லாங்குவேஜ்ல சொல்லணும்னா சாக்கடைகள். இப்போ ஃபிஃப்த் ஒன், சார்ஜ் அலாங். இப்போ இது வந்து ஒரு ஃப்ரேசல் வேர்ப். இப்போ சார்ஜ் அப்படின்றது ஒரு வேர்ப், ஒரு வினைச்சொல். அலாங் அப்படின்றது வந்து ஒரு ப்ரப்பசிஷன். இப்போ ஒரு வேர்பும் ஒரு ப்ரப்பசிஷனும் சேரும்போது அது ஃப்ரேசல் வேர்ப் ஆகுது. அதோடைய மீனிங்கே டோட்டலா சேஞ்ச் ஆயிரும். இப்போ சார்ஜ்னு தனியா நம்ம மீனிங் பார்த்தா அது வேற மாதிரி இருக்கும், அலாங் உடைய மீனிங் வேற. இது ரெண்டும் சேரும்போது வித்தியாசமான ஒரு அர்த்தத்தை கொடுக்கும். இப்ப சார்ஜ் அலாங்னா என்ன? தீவிரமாக முன்னேறி செல்லுதல். இப்ப போர் துவங்கியவுடன் என்ன நடக்கும்? இரு பக்கத்துல இருக்கக்கூடிய போர் வீரர்கள், அந்த படைகளானது ஒரு வெறியுடன் போரிடுவதற்காக முன்னேறி செல்லும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா சார்ஜ் அலாங் அப்படின்னு சொல்லுவோம். சிக்ஸ்த் ஒன், ட்ரூப்ஸ். ட்ரூப்ஸ்னா என்ன? படைகள். போரில் ஈடுபடக்கூடிய அந்த படை வீரர்களின் தொகுப்பு, அந்த கூட்டம், அந்த குரூப்பை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், படைகள், ட்ரூப்ஸ். நம்பர் 7, பேட்டில். பேட்டில்னா என்ன? போர். போரை தான் இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்லுவோம், பேட்டில் அப்படின்னு சொல்லுவோம். நம்பர் 8, மெடோஸ். மெடோஸ்னா என்ன? புல்வெளிகள். இப்ப புல்வெளிகளை பத்திலாம் நம்ம படிச்சிருப்போம். மரங்கள் எதுவுமே இல்லாம புற்கள் மட்டும் வளர்ந்து இருக்கக்கூடிய புல்வெளிகள், அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், மெடோஸ். அலங்காரத்திற்காக கூட பூங்காக்களிலும் மற்ற இடங்களிலும் நம் புல்வெளிகளை காணலாம். நம்பர் 9, கேட்டில், கால்நடைகள். ஆக்சுவலா இங்க கேட்டில் அப்படின்றது வந்து ஒரு ப்ளூரல் தான், இங்க எஸ் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கேட்டில்னாலே அது வந்து எதை தான் குறிக்கும், ஒரு பன்மையான ஒரு சொல் தான். அப்ப இது கால்நடைன்னு எழுதக்கூடாது, கால்நடைகள். ஆடு மாடு போன்ற கால்நடைகளை தான் அந்த கேட்டில் அப்படின்ற வேர்ட் குறிக்கும். நம்பர் 10, சைட்ஸ். இங்க சைட்ஸ்னா என்ன? காட்சிகள். நாம் காணக்கூடிய காட்சிகளை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், சைட்ஸ்ன்னு சொல்லுவோம். நம்பர் 11, ஹில். ஹில்னா எல்லோருக்கும் தெரியும், மலை. நம்பர் 12, பிளெயின். பிளெயின்னா என்ன? சமவெளி. இப்போ ஒரு இடத்துல வந்து ஒரு மலைப்பாங்கான ஒரு பிரதேசம் இருக்குதுன்னா அதுக்கு பக்கத்துலயே என்ன இருக்கும்? நிச்சயம் ஒரு பள்ளத்தாக்கு இருக்கும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா வேலின்னு சொல்லுவோம். மலையும் இன்றி பள்ளத்தாக்கும் இன்றி சமமான நிலப்பரப்புக்கு பேர் தான் என்னது? சமவெளி, பிளெயின்.
Number 13, as thick as driving rain. அதாவது கனமாக பொழியக்கூடிய மழையை போன்ற. அப்ப கனமழையை போல். As thick as driving rainனா என்ன அர்த்தம்? கனமழையை போல். Number 14, in the wink of an eye அப்படின்னா என்னன்னா இது ஒரு இடியமேட்டிக் எக்ஸ்பிரஷன். கண் இமைக்கும் நேரத்தில். இந்த wink of an eye அப்படின்னா கண் இமைக்கும் நேரத்தில் ஒரு நிகழ்வு நடந்து விடுகிறது. அதை தான் இந்த சென்டென்ஸ் குறிக்கும். Number 15, whistle by. இப்போ விசில் பைன்றது இது ஒரு ஃப்ரேசல் வேர்ப் தான். விசில்னா நமக்கு தெரியும். விசில் பைன்றது ஒரு ஃப்ரேசல் வேர்ப். இதனுடைய அர்த்தம் என்னன்னா விசிலின் சப்தத்தை போல் கடந்து செல்லுதல். இப்போ ஒரு விசிலின் சப்தம் எப்படி இருக்கும்? சட்டுன்னு ஒரு விசில் அடிச்சா எப்படி இருக்கும்? அந்த ஸ்பீடுல அந்த ட்ரெயின் வந்து கடந்து செல்லுது. அதை தான் இந்த விசில் பைன்ற அந்த ஃப்ரேசல் வேர்ப் குறிக்குது. நம்பர் 16, கிளாம்பர் அப்படின்னா என்ன? சிரமத்துடன் தொற்றி ஏறுதல். இப்ப சிறுவர்கள் மரத்துல ஏறுதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த ஒவ்வொரு கிளைகளையும் கொப்புகளையும் பிடித்து கொண்டு சிரமத்துடன் தொத்தி தொத்தி ஏறுவாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? கிளாம்பர். Number 17, scramble. Scramble அப்படின்னா என்னன்னா கைகளால் பற்றி கொண்டு வேகமாக ஏறுதல். இப்போ ஒரு மரத்தின் மீதோ அல்லது ஒரு சுவற்றின் மீதோ கையை வச்சு அப்படியே பிடிச்சுக்கிட்டு வேக வேகமா ஏறுறது, அதுக்கு பேர் தான் என்னது? Scramble. Number 18, all by himself. என்ன? இப்போ ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு காரியத்தையோ அல்லது ஒரு வேலையையோ அவனே செய்தல், மற்றவரின் உதவியின்றி, யாரோட உதவியும் இல்லாம அவனே செய்யறான் அப்படின்னு சொல்றோம்ல, அதான் என்னது? ஆல் பை ஹிம்செல்ஃப், அவனே செய்தல். அடுத்து நம்பர் 19, பிராம்பிள்ஸ். அப்ப பிராம்பிள்ஸ்னா என்னன்னா அது ஒரு வகை செடி, கருமை நிற பழங்களை கொண்ட முட்புதர் செடி. இப்ப இது வந்து இந்த ரோஸ் ஃபேமிலி இருக்குல்ல, ரோஜா பூ, அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒரு தாவரம். அதனுடைய தண்டு மற்றும் கிளைகளில் முட்கள் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு செடி வகையை சேர்ந்ததான் இந்த பிராம்பிள்ஸ். இது ஒரு வகையான முட்புதர் செடி, காடுகளில் காணப்படும் முட்புதர் செடி. இதுல பார்த்தோன்னா கருமை நிற பழங்கள் இருக்கும், கொத்து கொத்தா கருமை நிற பழங்கள் இருக்கும். இப்படி பழங்களை கொண்ட ஒரு வகையான முட்புதர் செடி தான் எனது பிராம்பிள்ஸ். Number 20, tramp. டிராம்ப்னா என்னன்னா நாடோடி.
சொந்தமாக வீடோ அல்லது எந்த ஒரு உறவினர்களோ யாரும் இல்லாமல் ஊர் ஊராக சுற்றி திரிபவர். அவரைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? ட்ராம்ப், நாடோடி. அவருக்குன்னு வீடு இருக்காது, யாரும் சொந்தக்காரர்களோ உறவினர்களோ யாரும் இல்லாம அப்படியே கிடைச்சதை சாப்பிட்டுக்கிட்டு ஊர் ஊரா சுத்தி திரியிற ஒரு நபருக்கு பேர் தான் என்னது? ட்ராம்ப். 21, கெய்சஸ். கெய்சஸ்னா என்னன்னா, இப்ப பார்க்கறதுலயே பல விதம் இருக்கு. லுக் அப்படின்னா அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு. அப்புறம் கெய்ஸ் அப்படின்னா கண்ணிமைக்காமல் பார்த்தல், அப்படியே குறுகுறுன்னு பார்க்கறதுன்னு சொல்லுவாங்கல்ல, ஏதோ ஒரு பொருளையோ அல்லது மற்றவரையோ கண் இமைக்காமல் வச்ச கண்ணு மாறாம பார்க்கறான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதான் gazes. Number 22, green for stringing the daisies. இப்ப இந்த இடத்துல கிரீன் அப்படின்றது கிரீன் கலரை குறிக்கல, பச்சை என்ற நிறத்தை குறிக்கவில்லை, ஒரு பசுமையான ஒரு பிளேஸ், ஒரு இடத்தை குறிக்கிறது. அந்த இடம் என்ன இடம்னா, அந்த இடத்துல இந்த டெய்சிஸ் அப்படின்றது ஒரு வகையான மலர்கள். இது வெளிநாடுகளில் வளரக்கூடிய ஒரு வகையான மலர்கள் தான் இந்த டெய்சிஸ். இந்த டெய்சிஸை என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி மாலைகளாக தொடுத்து அல்லது அதை நூலிலோ அல்லது கம்பியிலோ கோர்த்து கோர்த்து ஒரு மாலை போன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி ஒரு இடத்தில் வைப்பார்கள். அந்த இடம்தான் என்னது? கிரீன். அப்ப green for stringing the daisies அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, மாலைகளாக தொடுக்கும் இடம். அந்த டெய்சி மலர்களை ஒன்றொன்றாக கோர்த்தோ அல்லது பின்னியோ மாலைகளாக தொடுத்து வைக்கக்கூடிய இடம், அதுதான் இந்த green for stringing the daisies. Number 23, run away. இந்த ரன் அவே அப்படின்றதுக்கு இது ஒரு phrasal verb. Run a verb, அவேனா preposition. இந்த ரன் அவேன்றதுக்கு வேறொரு அர்த்தமும் இருக்கு. ஆனா இந்த போயத்துடைய கான்டெக்ஸ்ட் இதுல பார்த்தோம்னா இதனுடைய மீனிங் என்ன வரும்னா விரைவாக செல்லுதல். ரன் அவேனா விரைவாக செல்லுதல். 24, லம்ப் அலாங் அப்படின்னா என்னன்னா அதிக பாரத்தால் அசைந்து அசைந்து செல்லுதல். இப்ப ஒரு மாட்டு வண்டியோ அல்லது குதிரையினால் இழுத்து செல்லப்படக்கூடிய ஒரு வாகனமோ அதிகமா லோடு ஏத்திடுறாங்க, பாரத்தை ஏத்திடுறாங்க. அப்ப அந்த ஓவர் லோடால அது எப்படி செய்யும்னா சீராக போகாம அப்படியே ஒரு பக்கமா சாஞ்சு அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு தள்ளாடி நடந்து செல்லுதல். அதை தான் என்னன்னு சொல்லுவாங்க, லம்ப் அலாங். இது ஒரு ஃப்ரேசல் வேர்ப். 25, கிளிம்ஸ். இப்ப நம்ம ஏற்கனவே பார்த்தோம், கெய்ஸ் அப்படின்னு பார்த்தோம். கெய்ஸ்னா வைத்த கண் மாறாமல் பார்ப்பது, குறுகுறு என கண் இமைக்காமல் ஒரே பொருளை பார்த்து கொண்டே இருத்தலுக்கு பேர் தான் கெய்ஸ். அது ஒரு வகையான பார்வை. இங்க கிளிம்ஸ்னா டக்குன்னு பார்த்துட்டு போயிடுறது. இப்ப ட்ரெயின் ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கு, அந்த ட்ரெயினோட கேரேஜ்ல அல்லது அந்த போகி அந்த பெட்டியில நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. அப்ப வெளியில பார்க்கக்கூடிய காட்சியை வந்து நின்னு நிதானமெல்லாம் பார்க்க முடியாது. கண்ணு இமைக்கும் நேரத்துல அது சட்டுன்னு அது மறைஞ்சிரும். அப்படிப்பட்ட பார்வையை தான் நம்ம என்னன்னு சொல்றோம், கிளிம்ஸ் அப்படின்னு சொல்றோம், சட்டென பார்த்தல். ஸோ இது வந்து ஆக்சுவலா ஒரு மெமரிட்டர் போயம் அப்படின்னா மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு போயம். இது வந்து தேர்வுகளில் வந்து அதிகமாக கேட்குறாங்க. மனப்பாடம் செய்யக்கூடிய மனப்பாட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு போயம்ன்றனால ஈச் அண்ட் எவ்ரி வேர்ட், ஒவ்வொரு வார்த்தைகளுக்கான மீனிங், அர்த்தத்தை வந்து நம்ம ரொம்ப தெளிவாக தமிழில் கொடுத்துருக்குறோம். ஏன்னா இந்த தமிழ் அர்த்தம் தெரிஞ்சாதான் அதை வந்து வாசிக்கிறதும் ஈஸி, அதை மனப்பாடம் செஞ்சு அதை தேர்வுகளில் பிழை இல்லாமல் எழுதுவதும் ஈஸி. அதனால தான் இந்த மீனிங்ஸையும் நம்ம வரிசையாக கொடுத்துருக்குறோம். இதை நீங்கள் ரிப்பீட்டடாக பார்த்து இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இத்துடன் இந்த வீடியோ முடிவடைகிறது. மேலும் இந்த போயத்திற்கான பயிற்சி வினாக்களுடன் அடுத்த வீடியோவில் நாம் சந்திக்கலாம்.